உலகமெங்கும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ONLINE ASTRO KANNAN TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் ஜோதிடர் செந்தில்குமாரின் அன்பு கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நாம் இந்த சீரீஸில் பார்க்க போறது வீடு கட்டினால் vasthu முறைப்படி என்ன பார்க்க வேண்டும் அப்படிங்கிற வீடியோ இது. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணாத இருந்தால் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ், பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் சென்ட் ஆகும். மறக்காமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. jadhagam பார்க்கணும் மற்றும் திருமண பொருத்தம் பார்க்க வேண்டும் என்றால் டிஸ்கரி பாக்ஸில் செல் நம்பர் இருக்குது. அதில் அப்பாயின்மெண்ட் எடுத்து ஆன்லைன் மூலமாக நீங்கள் வெளியூரில் இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, நீங்கள் என்னிடம் jadhagam பார்த்து கொள்ளலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒருவர் வீடு கட்டுனா பார்க்க வேண்டிய வாஸ்து சாஸ்திரம். முதலாவதாக ஒரு வீடு கட்டுவதற்கு முன்னாடி பார்க்க வேண்டியது பிரசன்னம். இந்த பிரசன்னத்தை பார்த்துட்டுக்கு அப்புறம் தான் நீங்க முதல்ல வீடு கட்டணும். பிரசன்னத்துல நாலாம் பாவாதிபதி பாதகாதிபதியை சேரக்கூடாது, அஷ்டமாதிபதியோட சேரக்கூடாது. அஷ்டமாதிபதி அல்லது பாதகாதிபதி இவங்க ரெண்டு பேரும் வந்து நாலாம் பாவத்துல உட்காரக்கூடாது. ஸோ அவ்வாறு அமர்ந்திருந்தா அதற்கு செய்ய வேண்டிய சில வழிபாடுகள் செய்த பிறகுதான் நீங்க வீடு கட்டி ஆரம்பிக்க வேண்டும். அடுத்ததாக பார்க்கக்கூடியது சல்லிய தோஷம். அப்போ முதல் அடுத்ததாக சல்லிய தோஷம் கம்பல்சரி நீங்க பார்க்க வேண்டும். இப்போ நாங்கள் நான்லாம் vasthu பார்க்க போறோம்னா கம்பல்சரி அந்த இடத்துல முதல்ல சல்லிய தோஷம் பார்த்துட்டு பிறகுது அந்த வீடு கட்டினா எங்கேயாவது மூளைக்குத்து அடிக்குதா அப்படிங்கிறத பார்த்துட்டு சகுனம் பார்த்துட்டதுக்கு அப்புறம் தான் நான் வீடு கட்டவே சொல்லுவேன். ஒரு சில இடத்துல வந்து சல்லிய தோஷம் இருக்கும். அதற்கு தகுந்த போல் அந்த சல்லிய தோஷம் எவ்வாறு நீக்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த சில வழிமுறைகள் சொல்லி செய்த பிறகுதான் நீங்க கால் போட்டு வீடு கட்ட சொல்லுவேன். ஸோ அந்த மாதிரி நீங்க முதல்ல பார்க்கக்கூடியது சல்லிய தோஷமும் சகுனமும் பார்க்க வேண்டும். அடுத்ததா பார்க்கக்கூடியது வந்து ஜாதகத்தை பார்க்க வேண்டும். ஒரு ஒரு வீடு கட்டுறாருன்னா யார் பேர்ல இடம் இருக்கோ அந்த ஜாதகருடைய நாள் லக்னத்துக்கு நாலாம் பாவதி நன்றாக இருக்குதான்னு பார்க்க வேண்டும். அந்த ஜாதகத்துல நாலாம் அதிபதி ஆறாம் இட பாவத்தில் இருந்தா நீங்க வீடு கட்ட கட்ட அந்த ஆறாம் பாவம் செயல்படுத்தும். ஆறாம் பாவங்கிறது என்ன? நோய் நொடி கொடுக்கக்கூடியது, சண்டை கொடுக்கக்கூடியது, விபத்தை குறிக்கக்கூடியது. அதே மாதிரி நாலாம் அதிபதி எட்டுல இருந்தாலும் சரி, அதே மாதிரி பிரச்சனை தான் கொடுக்கும். எட்டாம் இடங்கள் அறுவை சிகிச்சை, எட்டாம் இடங்கிறது கண்டம். அப்ப அந்த மாதிரி நிகழ்வை கொடுக்கும். அதே மாதிரி நாலாம் அதிபதி பன்னெண்டுல இருந்தாலும் அதே மாதிரி சில பிரச்சனைகளை கொடுக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? நம்ம jadhagam த்தை பார்த்து அப்ப நாலாம் பாவதி எந்த பாவத்தில் இருக்கிறாரோ அதுக்கு தகுந்த போல் வாழ்வியல் பரிகாரங்கள், கோயில் வழிபாடுகளை இது செய்ய வேண்டும். அடுத்ததாக வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில இடங்கள்ல கால் போட்டு கட்ட முடியாத சூழ்நிலை உருவாகிடும். ஒரு சில இடத்துல வந்து வீடு கட்டி பாதியிலே நிற்கும். அந்த மாதிரி இடத்துக்கு நீங்க என்ன பண்றது கேட்டீங்கன்னா, அதோடைய மண் ஈசானி மூலையில் இருக்கக்கூடிய மண் எடுத்துட்டு போய் திருச்சிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மணச்சநல்லூர் என்ற ஊர்ல பூமிநாதன் சுவாமி இருக்கு. ஸோ அந்த கோயில்ல போய் நீங்க வந்து மண்ணை வச்சு படைச்சிட்டு வந்து மறுபடியும் அந்த ஈசானி மூலையில போட்டு ஒரு சின்ன பூஜை பண்ணுங்க. நிச்சயம் அந்த வீடு வேலையாயிரும். ஸோ கால் போட்டு நின்னா இருந்தா கூட இந்த வழிபாட்டை நீங்க செஞ்சீங்கன்னா நிச்சயம் வீடு கட்டக்கூடிய பாக்கியம் நடக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா, வீடு கால் போடுறப்ப யாரு பேர்ல இருக்கோ அவங்க நட்சத்திரோட தாராபலன் பார்க்கணும். தாராபலன் நன்றாக இருந்தா மட்டும்தான் நீங்க வீடு கட்ட வேண்டும். தாராபலன் சரியில்லைன்னா அன்றைய நாள் கட்டக்கூடாது. அப்போ நீங்க பிறந்த ஜென்ம நட்சத்திரத்துக்கு தாராபலன் சந்திரபலன் பார்த்து தான் நீங்க கால் போட கட்ட வேண்டும். அடுத்ததா வந்து பார்க்க போனீங்கன்னா, நீங்க எந்த மாசம் கால் போட்டு கட்டுறது அப்படிங்கிறத பார்க்க வேண்டும். எக்காரணத்தை கொண்டு உபய மாசத்துல வீடு கட்டக்கூடாது. உபய மாசம்னா ஆனி மாசம், அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா புரட்டாசி மாசம், அடுத்து வந்து மார்கழி மாசம், அடுத்து பங்குனி மாசம். இது நாலுமே வந்து பாத்தீங்கன்னா உபய மாசம். இந்த மாசத்துல எக்காரணத்தை கொண்டு நாம வந்து வீடு கால் போட்டு கட்டக்கூடாது, வீட்டு வேலை வந்து ஆரம்பிக்க கூடாது. ஸோ கட்டிக்கிட்டு இருந்தா பரவாயில்ல, அந்த வேலை பாட்டுக்கு வேலை நடக்கும். முத முத கால் போட்டு கட்டக்கூடாது. ரெண்டாவது வந்து கிரகப்பிரவேசம் அந்த நாள் பண்ணக்கூடாது, அந்த மாசம் உபய மாசத்துல பண்ணக்கூடாது, சரிங்களா? அடுத்தது எந்த மாசம் கட்டலாம்னு முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா, அதாவது வந்து சிர மாசம்னு சொல்லுவாங்க. இந்த சிர மாசங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா வைகாசி மாசம், ஆவணி மாசம், அடுத்து கார்த்திகை மாசம், மாசி மாசம். இது நாலுமே வந்து பாத்தீங்கன்னா சிர மாசம் சொல்லுவாங்க. இந்த மாசத்துல நீங்க கால் போட்டு கட்டிங்கன்னா மிகப்பெரிய சிறப்பு.
அடுத்ததை வந்து பார்த்து போனீங்கன்னா vasthu முறைப்படி மூலக்குத்து இல்லாம இருக்கா அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். வீடு கட்டினா மூலக்குத்து இல்லாம இருக்கா, அந்த இடத்துக்கு ஒரு மூலக்குத்து ஏதாவது அடிக்குமாங்கிறத பார்க்கணும். ரெண்டாவது வந்து கரெக்டா வீடு வீடு நம்மளுடைய ஊ வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய மனை அடி, அதாவது வந்து எத்தனை அடிக்கு இந்த ரூமு கட்டுறாங்கிறது அடுத்த கட்டமா பார்க்க வேண்டும். அடுத்தது வந்து பார்க்க போனீங்கன்னா பஞ்சபூத தத்துவப்படி நீங்கள் வந்து சமையலறை எப்படி கட்டணும், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரூம் எப்படி கட்டணும், டைனிங் ஹால் எப்படி கட்டணும், பஞ்சபூத தத்துவப்படி அதை எவ்வாறு அமைக்க வேண்டும் அடுத்தும் பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கேட். இந்த கேட் வந்து பார்த்தீங்கன்னா வீதி எந்த பக்கம் தெரு வருது அப்படின்னு பார்த்துட்டு அது கம் அதுக்கு தகுந்த போல் நீங்க கேட்டு அமைக்க வேண்டும். தெற்கு வீதி வந்துச்சுன்னா நீங்க தெற்கு கேட்டு வச்சீங்கன்னா அந்த பக்கம் வடக்கு ஏதாவது இடம் இருந்துச்சுன்னா ஒரு கேட்டு வச்சா மிகப்பெரிய சிறப்பு. அதே மாதிரி எக்காரணத்துக்கு கொண்டு தெற்கு ஒரு கதவு இருந்த வீதி வருது, அதெல்லாம் கதவும் வைக்க வேண்டும். வாசப்படி அந்த பக்கம் தான் வச்சு கட்டினா ஆப்போசிட் நேரா வடக்கு கம்பல்சரி வந்து அட்லீஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கதவாவது வச்சு வெளியே போகிற அளவுக்கு உள்ள வர அளவுக்கு நீங்கள் வைக்க வேண்டும். அதான் சிறப்பு. அதே மாதிரி எங்களுக்கு மேற்க வீதி வருதுங்க சார், நாங்கள் கட்டுற எங்களுடைய பிளாட் எங்களுடைய வீட்டு மனைக்கு மேற்க வந்து வீதி வருதுங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து மேற்க கதவு வச்சு வாசப்படி வச்சு அதை நேர் ஆப்போசிட்டு கிழக்கும் வைக்க வேண்டும். அவ்வாறு வச்சாதான் அந்த வீட்டு வசிக்கக்கூடிய நபர்களுக்கு சந்தோஷம், ஆனந்தம், வெற்றி கிடைக்கும். ஏன் அப்படின்னா வடகிழக்கு பகுதியில வந்து பாத்தீங்கன்னா காந்த ஆற்றல், மின்னாற்றல் இதுல ஊடுருவி வந்து அந்த வீட்டுக்கு கிடைக்கக்கூடிய எனர்ஜி கிடைக்கும். அப்போ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து ஆரோக்கியம் மேம்படும், ஒற்றுமையாக இருப்பார்கள், சந்தோஷமாக இருப்பார்கள். அதனால் எப்பொழுதும் வந்து வடகிழக்கு பகுதியில நீங்க வந்து கம்பல்சரி வந்து கதவு வைங்க. வச்சாதான் அந்த இடத்து மிக சிறப்பாக இருக்கும். இப்போ இந்த மாதிரிலாம் நீங்க பார்த்து கட்டும் பொழுது வாஸ்து சாஸ்திர முறைப்படி கட்டுகின்ற பொழுது நிச்சயம் அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய நபர்களுக்கு ஆரோக்கியம், சந்தோஷம், ஒற்றுமை இது அனைத்துமே கிடைக்கும். வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். முதல்ல வந்து நம்ம jadhagam த்தை பார்க்க வேண்டும். jadhagam த்துல நாலாம் பாவ அதிபதி ரொம்ப முக்கியங்க. அந்த நாலாம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டுலாம் மறையாம இருக்கணும். ஒரு சில பேர் வந்து பாத்தீங்கன்னா வீடு கட்டிட்டு இருப்பாங்க, அப்பா அம்மாவுக்கு பிரச்சனை கொடுக்கும். ஏன் அப்படின்னா நாலாம் பாவங்கிறது வீடுங்க. நாலாம் பாவங்கிறது ஒருவருடைய ஜாதகத்தில் வீடு. அது அப்பாவுக்கு அது எட்டாம் பாகமா வருது. சரிங்களா? அப்போ அந்த எட்டாம் பாகம் வர்றதுனால அப்பாவுக்கு சில நோய் நொடிகளை கொடுக்க வாய்ப்பு இருக்கும். அதுக்கு தகுந்தது போல் நீங்க உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து சின்ன சின்ன வாழ்வியல் பரிகாரங்கள், கோயில் வழிபாடுகள், தான தர்ம பரிகாரங்கள் செய்கின்ற பொழுது நிச்சயம் அதனால் வரக்கூடிய கெடுபலனை குறைத்து கொள்ள முடியும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நாலாம் பாவங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அதுல உயிர்காரத்துவம் பொருள்காரத்துவம்னு ஒண்ணு இருக்கு. அந்த உயிர்காரத்துவம் பொருள்காரத்துவத்துல பொருள்காரத்துவங்கிறது நம்ம கட்டுற வீடு. உயிர்காரத்துவம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அம்மாவை குறிக்கும். புரியுங்களா? அப்போ வந்து கொஞ்சம் தொந்தரவுகளை கொடுக்கும். அப்போ அம்மாவுக்கு கொஞ்சம் நோய் நொடியை கொடுக்கறதுக்கு கூட சில ஜாதகத்தை வாய்ப்பு இருக்கு. அப்போ அதுக்கு தகுந்தது போல் நீங்க வந்து வாழ்வியல் பரிகாரம், கோயில் வழிபாடு பரிகாரங்கள் செய்ய வேண்டும். ஒரு சில பேர் என்ன பண்ற கேட்டீங்கன்னா வீடு கட்டிக்கிட்டு இருக்க கட்டிக்கிட்டு இருக்க காரு வாங்குறது, நிறைய ட்ரெஸ் எடுக்கிறது, இந்த மாதிரிலாம் செய்வாங்க. இந்த மாதிரி செய்யும் பொழுது கூட வீடு தடை ஏற்படுத்தும். ஏன் அப்படின்னா தொடர்ந்து பொருள்காரத்துவத்தையே நீங்க இயக்கிட்டு இருந்தீங்கன்னா அது நிச்சயம் ஒரு பொருள்காரத்துவம் இயங்காது. சரிங்களா? அதனால நீங்க வந்து கம்பல்சரி என்ன பண்ற கேட்டீங்கன்னா அதை வீடு கட்டுற பொழுது, கட்டிக்கிட்டு இருக்கும் பொழுது எக்காரணத்தை கொண்டு வாகனம் போ கார் வாங்கக்கூடாது. சரிங்களா? அதை வாங்குனீங்கன்னா வீடு கட்டுறது நின்று போயிடும். நிறைய பேர் வீட்டுல நான் என்கிட்ட ஜாதகப்படுற கிளைண்ட் கேட்கும் பொழுது, சார் வீடு கட்டியிலே பாதியில் நின்று போச்சு, அதே மாதிரி கடன் கொடுக்குறதுனாங்க கொடுக்க முடியல, சமீபத்துல நீங்க ஏதாவது பொருள் வாங்கலைன்னு கேட்டேன் கேட்டீங்கன்னா ஆமாங்க சார் கேட்கும் பொழுது அவங்க வந்து சார் நான் கார் வாங்கினேன் அப்படிங்கிறாங்க. சார் கார் வாங்கினா முதல்ல அந்த கார் வித்துனீங்கன்னா சார் வீடு விலையாகும். ஏன் அப்படின்னா ரெண்டுமே பொருள்காரத்துவம். நீங்க பொருள்காரத்துவம் இயக்க இயக்க இன்னொரு பொருள்காரத்துவம் இயங்காது. அப்போ அதனால வந்து நீங்க வீடு கட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா எக்காரத்தை கொண்டு கார் வாங்காதீங்க, அப்பதான் நீங்க வீடு கட்ட முடியும். ஸோ இந்த மாதிரிலாம் நீங்க இயக்குங்க, நிச்சயம் உங்க வீடு சுபிட்சமாக அமையும், வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக பதிவை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.